வணக்கம். உங்களுக்காக ராஜா ஆன்மீகத்துல இருந்து இப்போ நம்ம இருக்கிறது வந்து ஒரு வீட்டுடைய கொலு வீட்டில் தான் இருக்கோம் நம்ம. இப்போ வந்து கொலு டூர்னு சொல்லிட்டு நம்ம ராஜா ஆன்மீகத்தில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். யார் வீட்டில எல்லாம் கொலு, அதாவது நம்ம கிட்ட இருந்து வாங்கிட்டு போய் ராஜா ஆன்மீகத்துல இருந்து வாங்கிட்டு போய் யாராவது வீட்டில் கொலு வச்சுருக்காங்களோ அவங்க வீட்டுல இருந்து நேரடியாக உங்களுக்கு கொலு காமிக்கலாம்னு சொல்லிட்டு தான் எங்களுக்கு ஒரு ஆசை. அது இல்லாமல் நம்ம ஒரு இடத்துல இருக்கோம் அப்படின்னா பக்கத்துல இல்லை ஒரு நாலு தெரு தெரு தள்ளி மட்டும் தான் போய் பார்க்க முடியும் கொலுவை. பட் வந்து எல்லா இடத்துலையும் நம்ம போய் பார்க்க முடியாது இல்லைங்களா? அதுக்காக வித்தியாச வித்தியாசமான கொலுகள்லாம் வந்து நம்ம உங்க ராஜா ஆன்மீக சார்பாக உங்க வீட்டில் சேர்க்கலாம் அப்படின்றது எங்களுடைய ஆசை. அதால இன்னைக்கு வந்து திருவாளர் கார்த்திகேயன் ஐயா அவர் வந்து நம்ம காஞ்சிபுரத்துடைய புரோகித சங்க தலைவர் அவரும் கூட. ஸோ அவர் வீட்டில் வந்து இன்னைக்கு வாங்கியிருக்கோம். இங்க இருக்க அதிகபட்சமான பொம்மைகள் எல்லாமே நம்ம ஆன்மீகத்தை வந்து வாங்கினதுதான். அது இல்லாம நம்ம ஆன்மீகத்தை ராஜா ஆன்மீகத்துக்கு பெரும் உதவியா இருந்திருக்காரு. கஸ்டமர் ஆகட்டும், மற்றபடி எந்த ஒரு எந்த டைம்ல நம்ம ஒரு உதவி கேட்டாலே அவர் வந்து ஓடி வந்து செய்யற ஒரு நபர் தான் அவர். காஞ்சிபுரத்தோடைய புரோகிதர் சங்க தலைவர் அவரும் கூட. ஸோ இப்போ அவர் வீட்டில் தான் நம்ம அவருடைய வீட்டு கொலுவை தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இவர் வந்து ஒரு குறைஞ்ச ஒரு பதினேழு வருஷமா இவர் வந்து நவராத்திரி கொலு வச்சுக்கிறதா சொன்னார். அவர் நான் வந்து கேட்கும்போது நான் ஃபர்ஸ்ட் வந்து அஞ்சு ஸ்டெப்ல தாங்க ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறமா இருக்க இருக்க நான் வந்து டெவலப் பண்ணிட்டு ஸோ இப்போ வந்து பெரிய கொலுவா வைக்க ஆரம்பிச்சிட்டோம் நாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட அவர் சொன்னாரு. இப்போ அவர்கிட்ட ஒரு சில வார்த்தைகளை பேசிட்டு அது பிறகு உங்கள் நவராத்திரி கொலு என்னென்ன பொம்மை வச்சுக்காருன்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஸோ அவர் அவர்கிட்ட ஒரு ரெண்டு மூணு வார்த்தைகள் பேசலாம். நீங்க வணக்கங்க ஐயா.
நமஸ்காரம் சார்.
நமஸ்காரம்.
நமஸ்காரம். ரொம்ப சந்தோஷம்.
சொல்லுங்க ஐயா, இது எப்போ ஆரம்பிச்சீங்க நீங்க?
நம்ம நான் வந்து இந்த குழு வந்து கல்யாணமான உடனே ஒரு ரெண்டு வருஷத்துல ஆரம்பிச்சது.
சரிங்க
இன்னைக்கு ஒரு பதினேழு வருஷமா இந்த குழுவாகப்பட்டது போயின்னு இருக்கு.
சரி.
முதல்ல சிம்பிளா ஒரு அஞ்சு படியில வச்சு ஆரம்பிச்சு இன்னைக்கு படி வளர்ச்சியா நிறைய போயின்னு இருக்கு. அதாவது ஒன்பது படியோட நிறுத்தணும்னு சொல்லுவா. இருந்தாலும் ஒவ்வொரு வருஷமும் புதுசு புதுசா வரக்கூடிய இந்த விக்கிரகங்கள் பொம்மைகள்லாம் பார்க்குறப்போ ஆசையா இருக்கு. அதனால வருஷா வருஷம் இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் போயின்னு இருக்கு. ஏதோ கொலு வைக்கிற நேரம் நம்மளும் ரொம்ப சௌகரியமா இருக்கும் அப்படின்றதுனால வளர்ச்சியாகவே போயின்னு இருக்கு. நன்னா இன்னைக்கு படிகள் கணக்கில்லாத அளவுக்கு சௌகரியமா போயின்னு இருக்கு. நேற்றைய தினம் நம்ம ஆன்மீகத்திலிருந்து கலெக்ட் பண்ண இந்த முருகர் முருகர் சிலைகள், அறுபடை வீடு முருகர் சிலைகள், அதே மாதிரி காமாட்சி, இந்த மாதிரி நம்ம ஐயப்பன் இருமுடி கட்டக்கூடிய செட்டு, இதெல்லாம் நேற்றைய தினம் நம்ம ஆன்மீகத்துல பர்ச்சேஸ் செய்த இந்த பொம்மைகள், golu bommai. ரொம்ப அம்பாளுடைய அனுகிரகத்தினால சௌக்கியமாக இருக்கும் கொலு வச்சு வருஷா வருஷம் ரொம்ப சந்தோஷம். ராஜான்மயத்திலிருந்து வந்து இதெல்லாம் ஷூட் பண்ணி செய்யணும் அப்படின்ற அந்த எண்ணம் வர்றது ரொம்ப விசேஷம்.
பொதுவாக வந்து இந்த நவராத்திரி கொலு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம் நம்ம. ஸோ இதை வைக்கிறதால நமக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொன்னீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
கண்டிப்பா சார். இது வந்து நவராத்திரி அப்படின்றது ஒன்பது நாள் அம்பிகைக்கு உண்டான இந்த ஒன்பது இரவுகள். அந்த ஒன்பது இரவுகளையும் நாம சாதாரணமா பூஜையோட இருக்கிறத விட அந்த எல்லா தெய்வங்களையும் அந்த வச்சு துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதின்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று தெய்வங்களையும் நம்ம ஆராதனை பண்றப்போ இந்த முதல் மூன்று நாள் இந்த துர்காவுக்கு, அதே மாதிரி ரெண்டாவது மூன்று நாள் லக்ஷ்மிக்கு, மூன்றாவது மூணு நாள் சரஸ்வதிக்கும் செய்கிறப்போ அந்த அம்பாள் வந்து எப்பவுமே கொலு முடிஞ்சது கொலு வைப்போம், பூஜை பண்ணுவோம், அதுக்கப்புறம் நைவேத்தியம் பண்ணுவோம், பிரசாதங்கள்லாம் விநியோகம் பண்ணுவோம். அதுக்கப்புறம் நைட்டு என்ன பண்ணுவோம், எல்லாத்தையும் விளக்கெல்லாம் நிறுத்திட்டு ஏதாவது ஒரு லைட்டு போட்டுவோம். ஆனால் அதோட உண்மையான இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நைட்ல இந்த தெய்வங்களை எல்லாம் ஒருத்தரோட ஒருத்தர் பேசிப்பா அப்படின்றது தான் இதோட ஐதீகம். ஒரு ஒரு பொம்மையும் ஒவ்வொரு தெய்வங்களும் அந்தந்த தெய்வங்கள் நாம எப்படி பந்துக்கள் கூட பேசுறோமோ அந்த மாதிரி அந்தந்த தெய்வங்கள் பேசிப்பா அப்படின்றது ஐதீகம். அப்படியாக ஒரு குடும்பமா எல்லா தெய்வங்களும் இந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு இடம் தான். ஏன்னா ஒரு குலதெய்வம் அப்படின்றப்போ ஒரு சில சுவாமிகள் தான் இருக்கும். ஆனால் இந்த கொலு வைக்கிறப்போ தான் எல்லா தெய்வங்களும் இந்த வீட்டில் இருக்கும். அதனாலதான் அந்த வருஷா வருஷம் நம்ம வீட்டுக்கும் பலன் கிடைக்குது, கொலு வைக்கிறவாளும் ரொம்ப சௌக்கியமா சந்தோஷமா இருக்கா.
சரிங்க ஐயா. ஸோ இதை பற்றி அவர்கிட்ட கேட்கும்போது என்ன சொன்னார், இந்த வருஷம் தாங்க அந்த கொலு படியை வந்து புதுசாக வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஸோ இது இருக்கிறது எல்லாமே வந்து ஒரு ரெண்டு ஒரு நேற்றோட முன்னேற்றம் தான் வந்து நம்மகிட்ட இருந்து இது எல்லாமே நம்ம ஆன்மீகத்துல இருந்து வாங்கினாரு. ஸோ ரொம்ப அற்புதமாகவும் சிறப்பாகவும் ஒன்று ஒன்று இருக்குது. ஒரு ஒரு சிலைகளும் வந்து ரொம்ப அற்புதமான வடிவுகளை அமைச்சிருக்காங்க. வண்ணங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்குன்னு சொல்லிட்டு நேற்று என்னுடைய என்னுடைய வந்து கலந்து ஆலோசிச்சாரு. ஸோ இது வந்து இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம காஞ்சிபுரத்தில் இருக்க காமாட்சி அம்மாள் வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அவர் வந்து இங்கே நிறுத்தியிருக்காரு. ஸோ இவங்க வந்து காமாட்சி அம்மாள். காஞ்சிபுரம் அப்படின்னாலே காமாட்சி அம்மா, நெக்ஸ்ட் வந்து ஏகாம்பரேஸ்வரர்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அதோடைய மேலே வந்து காமாட்சி அம்பாலும் கீழே வந்து ஏகாம்பரேஸ்வரருடைய லிங்கத்தை அணைச்சிட்டு இருக்க மாதிரி ஒரு அமைப்பையும் கூட வந்து அவங்களுடைய மகனாகிய விநாயகரும் முருகரையும் வச்சிருக்காரு. அதுக்கு அடுத்தது படியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐயப்பன் வந்து இருமுடி கட்டுற ஒரு செட்டாக வந்து அவர் அமைச்சிருக்காரு. குலதெய் அவர் அவங்களுடைய குலதெய்வம்னு சொல்லிட்டு ஐயப்பனும் சொல்லியிருக்காரு அவர்.
குலதெய்வம் ஐயப்பன்,
ஸோ சபரிமலையில இருக்க ஐயப்பன் வந்து இவருடைய குலதெய்வம்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். ஸோ அதனால அதை வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்து இதில் வச்சிருக்காரு. பதினெட்டு படியில வந்து ஐயப்பன் இருக்க மாதிரியும் முடி கட்டுற மாதிரியும் ஒரு அமைப்பு இது. அதுக்கு அடுத்தது நமக்கு அறுபடை வீடு சொல்லக்கூடிய முருகருடைய அறுபடை வீடு இது. இதுதான் வந்து நேற்றுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இது வாங்கினார் நம்ம கிட்ட இவர். ஸோ இது வந்து திருப்பரங்குன்றத்துல இருக்க முருகர் இவர். இவர் வந்து பழமொழி சொல்லி இது பேர்ல அழகாக எழுதியிருக்காரு பாருங்க. நம்ம வந்து நமக்கு தெரியாதவங்க கூட வந்து பார்த்தோம் அப்படின்னா அதை வந்து உடனே நம்ம தெரிஞ்சுக்கிற மாதிரி அழகா பேர் எழுதி அமைச்சிருக்காரு அவர் ஐயா. ஸோ திருப்பரங்குன்ற முருகர். திருப்பரங்குன்றத்துல வந்து வள்ளி சாரி தேவயானியோட திருமணமான இடம் இது. நெக்ஸ்ட் பழமுதிர்ச்சோலையை வந்து முருகர் வள்ளி தேவானியோட காட்சி கொடுக்குற இடம் இது. அதுக்கு அடுத்து திருத்தணி வள்ளியை வந்து திருமணம் செய்த இடமா சொல்லிட்டு சொல்றாங்க அவரு. அதுக்கடுத்து பழனி, முதல் வீடான பழனி, அவர் வந்து ஆண்டிகோலத்துல என்ன இடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ராஜா அலங்காரம்.
ராஜா அலங்காரத்துல இருக்காரு. ஆண்டிகோலமா இருந்தாலும் அங்க இருக்க நமக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவமான ராஜா அலங்காரத்தோட அவர் இருக்காரு. நெக்ஸ்ட் வந்து திருச்செந்தூர் சூரசம்ஹாரம் பண்ணிய திருச்செந்தூர் முருகர் அவர் செந்தில் ஆண்டவர் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார் ஐயா.
செந்தில் ஆண்டவர்,
அதுக்கடுத்து வந்து சுவாமி மலை, அப்பன் சுவாமின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா, தன்னுடைய அம் அப்பாக்கே வந்து உபதேசம் செய்த இடமா அது வந்து நம்ம கருதுகிறோம் சுவாமி மலை. ஸோ அந்த மாதிரி அந்த அமைப்பை வச்சிருக்காரு. ஸோ இது இடமே எல்லாமே வந்து இந்த ஒரு இடம் வச்சா ஒரு புது வரவு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து இது வந்து நம்ம ஐயங்கார் திருமணம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இந்த இந்த செட்டு வந்து. ஸோ அவங்க தான் இந்த மாதிரி வந்து தூக்கி தோலில் மாப்பிள்ளை பொண்ணு தோலில் வச்சுட்டு மாலையெல்லாம் மாற்றுவாங்க. ஸோ அந்த அமைப்பு தான் இது வந்து ஐயங்கார் திருமணம் செட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம ராகவேந்திரர், விவேகானந்தர் அந்த மாதிரி வந்து ஒரு அமைப்பு வச்சுருக்காங்க. தஞ்சாவூர் பொம்மை வச்சுருக்காங்க. ஸோ ஒரு முதல் படியில். அதுக்கு அடுத்த படியில் வந்து அஷ்டலட்சுமி செட்டு சொல்லக்கூடிய எட்டு லட்சுமிகள் அமைச்சு வச்சிருக்காரு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாய்பாபா, அதுக்கு அடுத்தது வந்து கண்ணன் யசோதா, யசோதா வந்து யசோதா வந்து கண்ணனை வச்சுட்டு இருக்க மாதிரி ஒரு அமைப்பு. இது வந்து நம்ம ஸ்ரீரங்கத்தில் இருக்க பெருமா திருப்பாற்கடல்ல இருக்க ரங்கநாதர் தாயார்.
திருப்பார் திருப்பார்
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அஷ்டல தசாவதாரம், பத்து அவதாரம், விஷ்ணுவுடைய பத்து அவதாரம், மச்ச மாய கூர்ம சிம்ம வாமன பரசுராம ராம பலராம கிருஷ்ணர் கல்கின்னு சொல்லக்கூடிய பத்து அவதாரங்களை வந்து நம்ம ஐயா அமைச்சிருக்காரு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி, ஐஸ்வர்ய லக்ஷ்மி, விநாயகர், திருவண்ணாமலையோடைய அண்ணாமலையார், உண்ணாமலையார்.
அண்ணாமலையார் உண்ணாமலையார்
நெக்ஸ்ட் ஒரு மயில்ல அழகா அமைந்த ஒரு முருகர் விக்கிரகம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஆரம்பிச்ச காலத்துல இருந்து மிஸ் பண்ணாம அழகா சேஃபா வச்சிருந்து அவரை வந்து நம்ம ஒரு ஒரு குழுக்குமே வந்து அவர் இதை வைக்கிறதா அவர் நம்மகிட்ட உரையாடி இருந்தாரு.
ஆரம்பித்தது
அதுக்கு அடுத்தது பார்த்து மேலே இருக்க படியில வந்து பார்த்தீங்கன்னா திருப்பதி வெங்கடாசலபதி, அலிமேல் மங்காபுரம், அவங்க வந்து நம்ம காயத்ரி, இவர் வந்து கிருஷ்ணர், பசும் கிருஷ்ணர். இவர் நம்ம அழகா ஒரு ஒரு விக்கிரகங்கள்லாம் வந்து ரொம்ப பழமையான விக்கிரகங்கள். பதினேழு பதினேழு வருஷமும் சொல்லியிருந்தார் ஐயா. அந்த பதினேழு வருஷத்துல இருந்து ஆரம்பிச்ச காலத்துல இருந்து இந்த விக்கிரகங்கள்லாம் அவர் வந்து நமக்கு வச்சிருக்காரு. அதுக்கு அடுத்தபடி அந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே வந்து செட்டியார், செட்டியார் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அவங்க. இது வந்து நம்ம மனித திருமணம், மனிதனுடைய திருமணம் இப்படிதான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய ஒரு செட் இது. அம்மி அந்த கலசத்துல இருந்து அழகா எல்லாமே இந்த செட்ல இருக்கும் உங்களுக்கு. அதுக்கு அடுத்தது இந்த நவராத்திரிக்கே கூறிய தெய்வம் துர்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி அவங்கள வந்து அழகா வச்சிருக்காரு. அதுக்கடுத்து பாலாம்பிகை, இந்த பக்கம் பார்த்தா அன்னபூர்ணி அம்பாள், இந்த மாதிரி வச்சிருக்காரு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து தசாவதாரம் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லிட்டேன் உங்களுக்கு.
தசாவதாரம் தசாவதாரம் அதோட
ஸோ அந்த செட்டு நீட்டாக வச்சிருக்காரு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இவங்க மகாவிஷ்ணு தாயார் ஸ்ரீதேவி பூதேவியோட இருக்க மாதிரி ஒரு அமைப்பு.
மகாவிஷ்ணு
இவங்க வந்து மதுரை மீனாட்சி அம்பாள், அற்புதமான ஒரு விக்கிரகம். அதெல்லாம் நமக்கு இப்போ கிடைக்கும் அப்படின்றதே கொஞ்சம் கஷ்டமான, அவர் அந்த காலத்துல இருந்து அப்படியே சேஃபாக வச்சிருக்காரு.
நெக்ஸ்ட் அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி கணபதி.
லக்ஷ்மி கணபதி,
இவங்க வந்து நம்ம ரொம்ப சிறப்பு. இவங்க லக்ஷ்மியோட கணபதி. கணபதினாலே ஒரு முதல் தெய்வம் இல்லையா, அவங்க கூட லக்ஷ்மியும் இருக்காங்க கூட. அந்த அந்த அமைப்பு வந்தது. பத்து கைகளுடைய லக்ஷ்மி அவங்க. இது விநாயகர் அவர் பத்து கைகளுடைய இருக்காரு அந்த லக்ஷ்மி, லக்ஷ்மி கணபதி. அதுக்கு அடுத்த படியில பார்த்தீங்கன்னா ராமருடைய ராமர், லக்ஷ்மணன், சீதை, ஹனுமானுடைய ஒரு செட் அது. இவர் ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதர் வந்து பள்ளி கொண்ட மாதிரி இருக்காரு இல்லைங்களா, படுத்துட்டு இருக்க மாதிரி பள்ளி கொண்ட பெருமாள் இவர்.
ரங்கநாத்
அடுத்து சின்ன ஒரு கிருஷ்ணர். இவர் வந்து மலேசியா முருகர்.
முருகன்.
இவர் வந்து வெத்தலையிலேயே செய்யப்பட்ட ஒரு விநாயகர் விக்கிரகம். பின்னாடி வந்து ஒரு கோபுரம் அழகா அமைச்சிருக்காங்க. ஸோ இந்த கீழே வந்து நமக்கு கலசம் வடிவமைச்சு அதுக்கு வந்து டெய்லியும் தீபாராதனைகள் அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. கீழே நம்ம முக்கியமாக வந்து நம்ம ஒரு நவராத்திரி ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா ரெண்டு விஷயம் நம்ம முக்கியமாக பண்ணுவோம். ஒன்று வந்து விநாயகர் மஞ்சள் மஞ்சளால் செய்யப்பட்ட விநாயகரும் ஒரு கலசமும் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி கரெக்டாக உங்களுக்கு கண்ணுக்கு ரொம்ப நல்ல நல்ல காட்சியாகவும் ரொம்ப அற்புதமான ஒரு நவராத்திரி குழுவாகவும் இது இருக்கு. ஸோ இது அனைவருமே கண்டு கண் குளிர கண்டு, அதான் சொல்லுவாங்க தெய்வங்களை பார்க்க கண்கள் ஆயிரம் இருந்தாலும் பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து எல்லா தெய்வங்களும் இந்த கொலுவில் இருக்காங்க. ரொம்ப அற்புதமான ஒரு நவராத்திரி கொலுவா இது இருக்கு. இப்போ வந்து நெய்வேத்தியம் பண்ண போறாங்க. அந்த நெய்வேத்தியம் பண்ணி முடிச்சோடனே பாடல்கள் இருக்கு. அந்த பாடல்களை நம்ம பார்க்கலாம் வாங்க.
லக்ஷ்மி சரஸ்வதி சகல தேவதாய நமஹ. தூபம் ஆக்ராவயாமி.
ஸ்ரீலலிதாம்பிகையே ஸ்ரீசக்கராஜ சிம்ஹாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே ஆகமவேத கலாமய ரூபிணி, ஆகமவேத கலாமய ரூபிணி, அகிலசராசர ஜனனி நாராயணி, நாககங்கண நடராஜ மனோகரி, நாககங்கண.
கடைக்கு போறோம், பர்ச்சேஸ் பண்றோம், வந்துடுறோம், அதோட உறவு முடிஞ்சு போறதுன்றது போய் அந்த வாங்கிட்டு போன அந்த பொருட்கள்லாம் அந்த மாதிரி யூஸ் பண்ற அதை எடுத்து போடுறப்போ எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். நம்ம ஆன்மீகத்தோடைய பேரும் நிறைய இடத்துல பரவும். ரொம்ப சந்தோஷம்,
மிக்க மகிழ்ச்சி. நாங்களும் வந்து உங்க குழுவை பார்த்ததுக்கு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம்.
நன்றி, வணக்கம்.